என் சித்தமல்ல உம் சித்தம் நாதா, என் சித்தமல்ல உம் சித்தம் நாதா, என்னாலே அல்ல உம்மாலே ஆகும், என்னாலே அல்ல உம்மாலே ஆகும். களிமண் நானே குயவன் நீரே நாதா, களிமண் நானே குயவன் நீரே நாதா, உம் சித்தம் போல் என்னை வணைந்திடுமே இயேசுநாதா, உம் சித்தம் போல் என்னை வணைந்திடுமே இயேசுநாதா. என் சித்தமல்ல உம் சித்தம் நாதா, என் சித்தமல்ல உம் சித்தம் நாதா, என்னாலே அல்ல உம்மாலே ஆகும், என்னாலே அல்ல உம்மாலே ஆகும். அடிமை நானே நாதா, எஜமான் நீரே நாதா, எஜமான் நீரே நாதா, அடிமை நானே நாதா, உம் சித்தம் போல் என்னை நடத்திடுமே சுநாதா, உம் சித்தம் போல் என்னை நடத்திடுமே சுநாதா. என் சித்தமல்ல உம் சித்தம் நாதா, என் சித்தமல்ல உம் சித்தம் நாதா, என்னாலே அல்ல உம்மாலே ஆகும், என்னாலே அல்ல உம்மாலே ஆகும்.